சீமானை கைது செய்ய போட்டி போடும் காவல்துறை ஆணையர்கள் சட்ட வல்லுநர்களுடன் தீவிர ஆலோசனை. சீமானை கைது செய்வாங்களா இல்லையா? சீமான் விஷயமானது நீதிமன்றத்துக்கு போயிருக்குது. நீதியரசர் என்ன கருத்தை தெரிவித்திருக்கின்றார்? அதையெல்லாம் தாண்டி எந்தெந்த காவல்துறை ஆணையர்கள் சீமானை கைது செய்வதற்கு போட்டி போட்டு கொண்டு இருக்கின்றார்கள்? இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் சீமான் பேசுனது நல்லதா அல்லது கெட்டதா என்பதை பற்றியும், அதோட பெரியாரை பற்றி அவர் பேசியிருக்கிறாரு, அது உண்மையா பொய்யா என்பதை பற்றியும் நாம கடைசியில பார்க்க போறோங்க. அதனால ஸ்கிப் பண்ணாத முழுசா பாருங்க அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்.
செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
முதல்ல சீமானுக்கு எதிராக நீதிமன்றம் போன விஷயத்தை பற்றி பார்த்துடலாமா? மதுரையில் இருக்கக்கூடிய ரமேஷ் என்கின்ற நபர் வந்து மதுரை உயர்நீதிமன்றத்தில் போய் சீமானுக்கு எதிராக வழக்கு தொடுக்கின்றார். பெரியாரை அவமதித்து பேசிக்கிட்டே இருக்காருங்க சீமான். கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் தமிழ் மக்களுக்காக, தமிழர்களுடைய உரிமைக்காக போராடினாரு பெரியார். அது மட்டும் கிடையாது, பெண்ணுரிமை என்றாலே பெரியார் தான், சமூக நீதி என்றாலே பெரியார் தான். பெரியார் இந்த தமிழகத்துக்கு செய்யாதது என்ன? அதனால இவரு யாருடைய குரலாகவோ இருந்துகிட்டு தமிழகத்தில் பதட்டத்தை உருவாக்கி கொண்டு இருக்கின்றார். அதனால சட்டம் ஒழுங்கு கெடும். தொடர்ச்சியாக அவதூறு பரப்பி பெரியாரை அவமதிக்கக்கூடிய சீமான் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு வந்து ரமேஷ் என்கின்றவர் மதுரை உயர்நீதிமன்றத்தில் போய் ஒரு வழக்கை தொடுக்கின்றார். அந்த வழக்கை நீதியரசர் நிர்மல்குமார் அவர்கள் கையில் எடுக்கிறாங்க. அந்த வழக்கை விசாரித்த பிறகு நீதியரசர் மதுரை அண்ணா நகர் காவல் நிலையத்துக்கு ஒரு உத்தரவை பிறப்பிக்கின்றார். என்ன உத்தரவை பிறப்பிக்கின்றார் என்று பார்க்கின்ற பொழுது, சீமான் பேசினது அவதூறு தாயா. அதனால அண்ணா நகர் காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் சீமான் மீது சட்ட நடவடிக்கை, கிரிமினல் வழக்கு பதிய வேண்டும் அப்படின்னு, அப்படி அவர் மீது என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க அப்படின்றத ஜனவரி 20ஆம் தேதிக்குள்ளாக நீதிமன்றத்தில் வந்து ஒரு அறிக்கையாக தாக்கல் பண்ணணும். சீமான் பேசியிருப்பது சமூகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பதட்டத்தை உருவாக்கி இருக்கிறது. சமூக பதட்டம் உருவாவதற்காக சீமான் இப்படி அவதூறு கருத்துக்களை பேசியிருக்கின்றார். இந்த மனு செய்த நபர் வந்து காவல் நிலையத்தில் புகார் அளிக்கின்றார் சீமான் மீது. அவர் பேசின அத்தனை விஷயங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ஆதாரமாக கொடுக்கிறாரு காவல் நிலையத்தில். அப்படி வீடியோ ஆதாரமாக கொடுக்கின்ற பொழுது அண்ணா நகரை சார்ந்த காவல்துறையினர் ஏன் அவர் மீது நடவடிக்கை எடுக்கல? அதனால நீங்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிட்டிருக்கின்றார். கிரிமினல் வழக்கா.
நீங்க யோசிப்பீங்க, ஏப்பா சீமானை பற்றி இத்தனை நாள் பேசாம இன்னைக்கு ஏன் பேசுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. சீமான் மீது நாளுக்கு நாள் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கானது அதிகரித்து கொண்டே இருக்குது. 60 வழக்காச்சு, அப்புறம் 61 வழக்காச்சு. அதுலேயும் துரைமுருகன் அவர்கள் வந்து சீமானுக்கு எதிராக அறிக்கை வெளியிட்ட பிறகு இப்போ சீமானுக்கு எதிராக 70 வழக்குகளாக அதிகரித்திருக்கிறது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களிலும் திமுகவினர் 1க்கு மேலான வழக்குகள் சீமான் மீது புகாராக அளித்திருக்கிறாங்கப்பா. அதில் துரைமுருகன் அவர்கள் வந்து இந்த மாதிரி சீமான் தொடர்ச்சியா பேசினார்னா சட்டம் தன் கடமையை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டார். அப்படி திமுகவுடைய பொதுச் செயலாளரே வந்து பார்த்தீங்கன்னா சீமானுக்கு எதிராக களமிறங்கி இருப்பதனால நாம சீமாக்கு எதிராக எதனா ஒரு வழக்கு தொடுக்கலன்னு வச்சுங்களேன், கட்சிக்காரன் இல்லையோ பெரியார் ஆதரவு இல்லையோ அப்படின்னு முத்திரை குத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப திமுக காரங்க நான் திமுக விசுவாசி தான், பெரியார் விசுவாசி தான் அப்படின்னு காட்டுறதுக்காக போட்டி போட்டு கொண்டு சீமான் மீது புகார் அளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதுலயும் மதுரை உயர்நீதிமன்றமானது சீமான் மீது நடவடிக்கை எடுக்கணுமா, கொடுக்கிற புகாரை வாங்கிக்கிங்க அப்படின்னு சொன்ன பிறகு இன்னைக்கு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய காவல் நிலையங்கள்ல சீமானுக்கு எதிராக புகார் கொடுப்பதும் அதிகரித்திருக்கிறது. அந்த புகாரை பெற்றுக்கொண்டு வழக்கு பதிவதும் அதிகரித்து இருக்கிறது. இப்ப நம்ம முதலமைச்சர் கூட வந்து சீமான் மீது மறைமுகமாக விமர்சனம் வச்சிருக்கிறார். இப்போ நம்ம துரைமுருகனை விட்டு தான் வந்து பாத்தீங்கன்னா சீமானுக்கு நேரடியான எதிர்ப்பை காட்டியிருக்குது திமுக. வேற யாருமே வந்து பாத்தீங்கன்னா சீமானுக்கு எதிராக பெருசா அறிக்கை யாரும் விடவே இல்லை. ஏன் துரைமுருகன் அவர்களை சீமானுக்கு எதிராக களம் இறக்கணும் அப்படின்னு கொஞ்சம் யோசிக்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் பெரியாரை பற்றி அதிகமாக பேசுவாங்க. திமுக இருக்கக்கூடியங்க மற்றவங்களாம் அந்த அளவுக்கு பெரியாரை பற்றி பேச மாட்டாங்க. நம்ம முதலமைச்சர் தான் வரிக்கு வரி பெரியாரை பற்றி பேசுவார். அண்ணா பற்றி பேசுகிறாரோ இல்லையோ, ஆனால் பெரியாரை பற்றி அதிகமாக பேசுவார் நம்முடைய முதலமைச்சர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா எந்தவித எதிர்ப்பும் தெரிவிக்கல, அமைதியாகவே இருந்தார். அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி திராவிட கழகத்தை சார்ந்தவங்க, அவங்களும் ஒரு பிரிவு. எடப்பாடி பழனிசாமி எதிர்ப்பு தெரிவிக்காம இருந்தார். அதோடு போச்சுன்னா விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் பெரியார் எங்களுடைய கொள்கை தலைவர் அப்படின்னாங்க. ஆனால் விஜய் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் பெரியாரை பற்றி பேசுனதுக்கு எந்தவித எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. அவங்க கட்சிக்காரங்க ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா சீமானுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஆனால் அதிகாரப்பூர்வமாக தலைமையில் இருக்கிறவங்க எதிர்ப்பு தெரிவிக்கல. இன்னைக்கு முதலமைச்சர் அவர்களும் வந்து கொளத்தூர் பொங்கல் விழாவில் வந்து சீமானுக்கு தன்னுடைய எதிர்ப்பை எப்படி தெரிவிச்சிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு பெரியார எவனோ வந்து விமர்சிக்கிறான், ஆனா பெரியார் தன்னுடைய கடைசி மூச்சு வரைக்கும் தமிழக மக்களுக்காக பெண்ணுரிமைக்காக போராடினார், அவர் மட்டும் இல்லைன்னு வச்சுங்களேன் அப்படின்னு மீண்டும் ஆரம்பித்திருக்கின்றார். சீமானுக்கு கண்டனத்தையும் பதிவு செய்திருக்கிறார்னு வச்சுங்களேன். பெரியார் இல்லைன்னா அவ்வளோதான், தமிழனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்தவித அடையாளமும் கிடையாது, எதுவுமே தெரியாது அப்படின்ற ரேஞ்சில் மீண்டும் நம்ம முதல்வர் பேசியிருக்கின்றார். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் நேற்று பிரஸ் மீட்ல சொல்லிட்டார், மறைந்த தலைவர் பெருந்தலைவர் பெரியார் மட்டும் இல்லை என்றால் நாமெல்லாம் படிச்சிருக்க முடியுமா? இந்த அளவுக்கு ஓபிசி மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா, எஸ்சி மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொதுத்தளத்துக்கு வந்திருக்க முடியுமா அப்படின்னு பெரியார் தான் எல்லாம் செஞ்சாரு. கண்டனம் தெரிவிக்கல நம்முடைய சீமானுக்கு, இருந்தாலும் இப்படி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு பெரியார் இல்லைன்னா அவ்வளோதான் அப்படின்ற ரேஞ்சுக்கு எடப்பாடியும் பேசியிருக்கிறாரு. விஜய் தரப்பிலிருந்து எந்த எதிர்ப்பும் வரல. இப்படி மிகப்பெரிய தலைவர்கள் அத்தனை பேரும் சீமானுக்கு எதிராக என்ன கருத்தை தெரிவிக்கிறாங்க, அப்புறமேட்டுக்கா நம்ம பார்த்துட்டு பேசுவோம் இந்த வீடியோவை அப்படின்றதுக்காக தான் சீமான் மீது நாளுக்கு நாள் புகார் அதிகரிக்கின்ற போதும், சீமான் பெரியார் மீது விமர்சனம் வைக்கின்ற போதும் நாம் இந்த விஷயங்களை பற்றி பேசாமையே இருந்தோம். இப்போ துரைமுருகன் தான் வந்து சீமானுக்கு எதிராக களம் இறக்கப்பட்டிருக்கின்றார். நம்ம ஆரம்பத்திலே கேட்டோம், ஏன் இவரை இறக்கி சீமானுக்கு கண்டனத்தை பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது, பெரியார் காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அரசியல் செய்யக்கூடிய ஒரு தலைவர் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்முடைய துரைமுருகன் தான். பெரியாருடன் நேரடியாக அரசியல் செய்தவர். அதனால அன்றைய காலகட்டத்தில் திமுகவுக்கும் பெரியாருக்கும் இருக்கக்கூடிய முரண்பாடு எவ்வாறு இருந்தது, இன்னைக்கு சீமானுக்கும் பெரியாருக்கும் இருக்கக்கூடிய முரண்பாடு எவ்வாறு இருக்கிறது, எல்லாவற்றையும் ஒப்பிட்டு அனுபவசாலியாக இன்னைக்கு துரைமுருகன் வந்து பார்த்தீங்கன்னா சீமானுக்கு கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு சீமானுக்கு எதிராக துரைமுருகனும் களம் இறக்கி இருக்கின்றார்கள். இப்படி களம் இறக்குனதுனால இன்னைக்கு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சீமானுக்கு எதிராக புகார் அளிக்கிறாங்க. சரி, இப்ப நீதியரசர் என்ன சொன்னாரு? பெரியாரை பற்றி பேசுனதால தமிழகத்துல சமூக பதட்டம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி போட்டார். ஒன்னே ஒன்று தான் நீதியரசருக்கு, சீமான் பேசுனதுக்காகவே வந்து சமூக பதட்டம் வந்துடும் தமிழகத்துல அப்படின்னா, கோயிலுக்கு எதிராக பெரியார் சிலையை வச்சு கடவுளை நம்புகின்றவன் காட்டு மிராண்டி அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை மற மனிதனை நின அப்படின்னு வாசகம் எழுதி வச்சிருக்கீங்களே, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் சமூக பதற்றத்தை உருவாக்காதா? இத்தனை ஆண்டு காலம் கோயிலுக்கு முன்பாக சிலையும் வாசகமும் இருக்கின்ற போது சமூக பதட்டம் உருவாகாத பொழுது பெரியார் வாசகமானது சமூக பதற்றத்தை உருவாக்காத போது சீமான் பேசுறது மட்டும் எப்படி சமூக பதட்டத்தை உருவாக்கும்? சீமான் சொன்னதுல தப்பு இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, சீமான் பெரியாரை தனிப்பட்ட ரீதியில எதிர்க்கவே இல்லை. அதை முதல்ல நம்ம பார்த்துக்கணும். அவர் என்ன பேசினாரு, தமிழுக்கு எதிராக எப்படி செயல்பட்டாரு, அவருடைய வாழ்க்கை முறை எவ்வாறு இருந்தது, தமிழ் மக்களை அவர் எப்படி நடத்தினாரு என்று சொல்லிட்டு அவருடைய அரசியல் நிலைப்பாடுகள் அடிக்கடி மாறிக்கொண்டு வந்ததும், தமிழுக்கு எதிராக அவர் பேசின விஷயமும், தமிழ் மக்கள் கொண்டாடக்கூடிய திருக்குறள், கம்பராமாயணம், அதற்கு பிறகு வந்து சிலப்பதிகாரம், மணிமேகலை, இப்படி இலக்கண நூலில் இருந்து எல்லாவற்றையும் பெரியார் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி போட்டு மிதிக்கிற மாதிரி ரொம்ப கேவலமாக பேசியிருக்கின்றார். ஸோ அதை தான் புட்டு புட்டு வச்சிருக்கின்றார். அதற்கான ஆதாரத்தை கேட்குறாங்க திக மற்றும் திமுகவில். அதற்கான ஆதாரங்கள் ஒட்டுமொத்தமாக நாம் தமிழர் கட்சி தம்பிகள் வந்து இணையதளத்தில் பதிந்து கொண்டு தான் வராங்க.
அப்படி எடுத்து போடுகின்ற போதெல்லாம் பெரியாரு இவ்வளோ கேவலமானவனா என்று சொல்லிட்டு ஏற்கனவே எல்லாருடைய மனதிலும் பெரியாரை பொறுத்த வரைக்கும் விமர்சனத்துக்கு உட்பட்டவர் தான் இருந்தது. ஆனா நாம் தமிழ் கட்சிக்காரங்க அடுத்து அடுத்து எடுத்து போடுகின்ற உண்மையெல்லாம் பார்க்கும் போது இவ்வளோ கேவலமானவரா பெரியாரு அப்படின்ற எண்ணம் தான் இருக்கிறது. இன்னும் ஆதாரம் வேண்டும் என்றால் பெரியாருடைய நூட்களை பொதுவுடைமை ஆக்குங்க. அப்படி அரசுடைமை ஆக்கிவிட்டீர்கள் என்றால் அப்புறம் நிறைய ஆதாரத்தை நான் தரேன் அப்படின்னு நாம் தமிழ் கட்சிக்காரங்க சொல்றாங்க. இப்படி அரசுடைமை ஆக்கிவிட்டால் பொதுமக்களும் பெரியார் நூட்களையும் பெரியார் வந்து பிரசுத்த பத்திரிகையும் படிப்பாங்க. அப்படி படிக்கின்ற பொழுது பெரியாருடைய நிலைப்பாடு எப்படி மாறி இருக்குதுன்னு சொல்லிட்டு பொதுமக்களே வந்து தெரிஞ்சுக்குவாங்க. தமிழையும் தமிழ் மக்களையும் எப்படி இழிவா பேசியிருக்கிறார் என்ற விஷயமானது நூட்கள் பொதுவுடைமை ஆக்கினாங்கன்னு வச்சுங்களேன், அதை மக்களே படித்து தெரிஞ்சு பெரியாரை ஒதுக்கிடுவாங்க. அதனால பெரியாருடைய நூட்களை அரசுடைமை ஆக்குங்க, எல்லாரும் படிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழ் கட்சிக்காரங்க கேட்டிருக்காங்க. இப்போ எந்தெந்த காவல்துறை ஆணையர்கள் சீமானை கைது செய்ய துடித்து கொண்டிருப்பது அப்படின்றத கொஞ்சம் சுருக்கமா பார்த்துடலாம். உங்க எல்லாருக்கும் தெரியும், மதுரை உயர்நீதிமன்றமானது மதுரை அண்ணா நகர் காவல்துறையினருக்கு வழிகாட்டி இருக்கிறது. சீமான் மீது நீங்க சட்ட நடவடிக்கை எடுக்கணும், கிரிமினல் வழக்கு பதிந்து அவர் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை தொடர்பாக அறிக்கையை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. அதனால கண்டிப்பாக அவங்க நடவடிக்கை எடுத்தாக வேண்டும். இரண்டாவது, சென்னைக்கு வரணுங்க ஆவடி காவல்துறை ஆணையர்கள். ஏன்னா ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றமானது வழிகாட்டி இருக்கிறது. நம்ம கலைஞர் தொடர்பாகவும் சரி, பட்டியலினத்தை சார்ந்த ஒரு சாதி தொடர்பாகவும் சரி, சீமானவர்கள் அவமதித்து பாடல் பாடினார் என்று சொல்லிட்டு நவம்பர் மாதம் அவர் மீது வழக்கு பதியப்பட்டது. சென்னை உயர்நீதிமன்றமானது சீமான் மீது நடவடிக்கை எடுக்க போறீங்களா இல்லையா? மறைந்த தலைவர்களையும் சரி, பட்டியல் இனத்தை சார்ந்தவர்களும் சரி இப்படி பேசியிருக்கிறாரு. மனுதாரரை பொறுத்த வரைக்கும் சாதிய கலவரத்தை உண்டாக்குற மாதிரி அவர் தொடர்ச்சியாக வம்படியா பேசிட்டு இருக்காரு. அவர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறாங்க. எடுக்க போறீங்களா இல்லையா? அப்படி எடுத்தீங்கன்னா என்ன எடுத்தீங்கன்னு சொல்லிவிட்டு அறிக்கையை நீதிமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தாக்கல் பண்ணணும் அப்படின்னு வந்து ஆவடி காவல்துறை ஆணையருக்கு உத்தரவிட்டிருக்கின்றார்கள். அதற்கு பிறகு திமுகவினுடைய சட்டப்பேரவை இணை செயலாளர் வந்து டிஜிபி இடத்துல நேற்று மனு அளித்திருக்கின்றார். அவரும் வந்து சீமான் மீது நடவடிக்கை எடுப்பதற்காக சட்ட வல்லுநர்களுடன் ஆலோசனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு பிறகு பெரும்பான்மையான மாவட்ட தலைநகரங்களில் திமுகவினர் வந்து புகார் அளித்திருக்கின்றார்கள். அவங்களும் வந்து சீமானை கைது செய்ய வேண்டும் அப்படின்னு துடிக்கிறாங்க. அதற்கு பிறகு Trichy DIG Varunkumar IPS, Dindigul Vandita Pandi IPS, இவங்க ரெண்டு பேருக்கும் சீமானுக்கும் இடையில தனிப்பட்ட ரீதியிலும் வந்து பார்த்தீங்கன்னா சச்சரவுகள் இருக்குது. அவங்களும் சட்டப்படி வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு தொடுத்து நீதிமன்றத்தில் போராடி கொண்டிருக்கின்றார்கள். எப்போதும் சரி, அரசியல் ஆளுமைகளோ திமுகவுக்கு எதிராக ஆக்ரோஷமாக யார் களமாடுகின்றார்களோ அப்படி திமுக எதிராக ஆக்ரோஷமாக களமாடுகின்றவர்களை கைது செய்வதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள்தான்.
அவரை தான் எப்போதுமே வம்பிழுப்பாரு சீமான். இப்பொழுதும் வந்து நீதிமன்றம் வழிகாட்டி இருப்பதனால வருண்குமார் ஐபிஎஸ்ஆ, வந்திதா பாண்டி ஐபிஎஸ்ஆ, இல்லை கோவை டிஐஜியா, யார் வந்து கைது செய்ய போகிறது? ஏன்னா கோவையில் தான் அதிகமான வழக்குகள் தொடுக்கப்பட்டிருக்குதான் சீமான் மீது. அதனால ஒவ்வொருத்தரும் எப்படா நேரம் கிடைக்கும் சீமானை வந்து கைது பண்ணி உள்ளே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஊரில் சவுக்கு சங்கர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் அரசியல் விமர்சகர். திமுகவை விமர்சனங்கள் மூலமாக மிரட்டி கொண்டே இருந்தார். அவர் மீது கை வைக்கலாமா கை வைக்கக்கூடாதா என்று திமுக யோசிச்சுச்சு. ஏற்கனவே திமுக கைது பண்ணி சவுக்கு சங்கரை உள்ள வச்சுதுன்னு வச்சுங்களேன், நீதியரசர் மீது குற்றச்சாட்டு வச்சதுக்கு. அப்போது சவுக்கு சங்கரை கைது பண்ணதுக்கு திமுகவுக்கு பெரிய விமர்சனங்கள் வந்தது. அதனால இப்போ சவுக்கு சங்கர் மீது கை வைக்கலாமா வைக்கக்கூடாதா என்று யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் திடீர்னு ஒரு நாள் இரவு சவுக்கு சங்கரை கைது பண்ணிவிட்டாங்க. அதற்கு பிறகு எல்லாம் தலைகீழ மாறி போய்விட்டது. சவுக்கு சங்கர் மீது கை வைத்தால் எதிர்கட்சிகள் களத்துக்கு வருவாங்க, மக்களும் களத்துக்கு வருவாங்க, பிரச்சனையாகும். ஆளுங்கட்சி மீது குற்றச்சாட்டு வைக்கக்கூடாதா, இது என்ன ஒடுக்குமுறையா, சர்வாதிகாரமா, அப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு போராடுவாங்க அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் அந்த போராட்டங்கள் அத்தனையும் வந்து இணையதளத்தோடு நின்று போய்விட்டது. அதனால சவுக்கு சங்கர் மீது கை வச்சா எந்த பிரச்சனையும் இல்லை என்பதற்காக கைது பண்ண பிறகுதான் தெரிஞ்சது. அவர் மீது குண்ட சட்டமும் பாய்ந்தது. வெளியே வந்தாரு, மீண்டும் திமுக மீது விமர்சனம் வச்சாரு, மீண்டும் கைது பண்ணாங்க, இன்னைக்கும் சிறையில் இருக்கின்றாங்க. அது மாதிரி சீமான் மீது இப்போ கை வச்சா என்ன பிரச்சனையாகும் என்பது திமுகவுக்கு உளவுத்துறை மூலமாக ரிப்போர்ட் கிடைச்சிருக்குது. இப்போ சீமானை பொறுத்த வரைக்கும் ஒரு முறை கைது பண்ணிட்டோம்னா போராட்டத்தை எதிர்கொண்டு விட்டோம் என்றால் அதற்கு பிறகு பெருசா போராட்டம் நடத்துவதற்கு வந்து பார்த்தீங்கன்னா சீமான் தம்பிகளிடத்துல வலிமை கிடையாது. சீமான் மட்டுமே போராட்ட களத்தை முன்னெடுக்கக்கூடியவராகவும் வலிமையா போராடக்கூடியவராகவும் இருக்கிறார். அதனால சலசலப்புகள் எழும். ஆனா சீமானுக்கு எதிராக பெரிய போராட்டங்கள் வலுப்பதற்கான வாய்ப்பில்லை. அரசியல் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் அறிக்கை விடுவாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த பெரியார் பிரச்சனையை தொடர்பாக பல அரசியல் கட்சிகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முரண்பாடுகள் இருப்பதனால சீமான் மீது இந்த விஷயத்துக்காக கைது பண்ணோம்னா சீமானுக்கு ஆதரவாக யாரும் களமிறங்க மாட்டாங்க. அதனால இந்த தருணத்தை தட்டி தூக்கி உள்ள வச்சோம்னா ஏற்கனவே சீமான் மீது 200க்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்குது, அடுத்தடுத்த வழக்கில் அவரை உள்ளவே வச்சிடலாம் அப்படின்றதுக்காக நேரம் பார்த்து நாம சொன்ன அத்தனை ஐபிஎஸ்களும் காத்து கொண்டிருக்கின்றார்கள். எப்போது அவரை கைது பண்ண போறாங்கன்னு நமக்கு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். ஒரு முறை கைது செய்து விட்டார்கள் என்றால் சவுக்கு சங்கருக்கு நேர்ந்த கதிதான் சீமானுக்கும் நேரும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது.
சரி நண்பர்களே, பெரியார் தமிழகத்துக்கான கருத்தும் தமிழ் மக்களுக்கான கருத்தும் தெரிவித்திருக்கின்றாரா என்று கேட்டீங்கன்னா சுத்தமாக கிடையாது. தன் சுயநலத்தை எண்ணி மட்டுமே அவர் பேசியிருக்கின்றார். ஆனால் கால கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா, பட்டியலினத்தை சார்ந்தவர்களும் சிறுபான்மையர்களும் பெரியாரை வலிமையாக தூக்கி கொண்டாடுகின்றார்கள். ஆனால் அவங்களுக்கு எதிராகத்தான் பெரிய அரசியலே அவர் செஞ்சார் என்பது அவங்களுக்கு அறியாமையாக இருக்கிறது. எத்தனை ஆதாரத்தை எடுத்து போட்டாலும் நம்ப மறுக்கின்றார்கள். தமிழகத்தில் இருக்கக்கூடிய பட்டியலினத்தை சார்ந்தவர்களும் சிறுபான்மை இயக்கங்களை சார்ந்தவர்களும் பெரியாரை தான் வந்து பார்த்தீங்கன்னா அல்லாவுக்கு அடுத்தது, முகமது நபிக்கு அடுத்தது கொண்டாடுவாங்க பொழுது பெரியாரைத்தான். அதனால் அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது. எத்தனை ஆதாரங்கள் போட்டாலும் பெரியாரை தூக்கி பிடிப்பதில் சிறுபான்மையரும் பட்டியலினத்தை சார்ந்தவர்களும் முதலிடத்தில் வந்து நிற்கிறாங்க. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் பிம்பம் காப்பாற்றப்படுவதற்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. கடந்த காலத்தில் பெரியாரை விமர்சித்த தலித்திய தலைவர்கள் கூட இன்றைக்கு பெரியார் பின்னாடி நின்றுக்கிட்டு பெரியார் எப்படிப்பட்டவர் தெரியுமா அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாங்கப்பா. அதனால் சீமான் கைது செய்வது உறுதியாக இருக்கிறது. ஆனால் என்னைக்கு என்பதுதான் தெரியாத ஒரு விடயமாக இருக்குது. ஈரோடு தேர்தலில் ஏதாவது எதிர்மறையான விளைவுகள் வருமா என்பதனால் காத்திருக்கிறதோ என்னவோ திமுக அரசாங்கம். பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்கள்.